ஃபர்ஸ்ட் பார்ட்ல நீங்க படம் போது சொன்னீங்க, படம் நல்லா இல்லைன்னா செருப்பால அடிங்கன்ட்டு, சரிங்களா? அவர் கையோட செருப்பு எடுத்துன்னு வந்துட்டாரு. நெக்ஸ்ட் நடந்தா என்னவா இருக்கும்?
அடிச்சிருவாரு அந்த செருப்பால. அதான் செருப்பை காட்டுறாருல.
இல்ல, நான் அடிக்கிறது தாண்டி இன்னைக்கு மக்கள் அடிக்கிறது ரெடியா இருக்காங்க படம் நல்லா இல்லைன்னா. அதனால அதான் நான் டைலாகா சொல்றேன், மக்கள் செருப்பால் அடிச்சு கூடாது, மட்டும் மைண்ட்ல வச்சு படம் பண்ணுங்க. எல்லாரும் அப்படிதான் பண்ண வேண்டியதா இருக்கு இன்னைக்கு. அது பண்ணாதான் நல்ல படம் பண்ண முடியுது.
இந்த யூனிவர்சல் சொல்லுவாங்கல்ல, முதல் உள்ள படத்திலே அப்படியே கண்டினியூவா அதே பேட்டர்ன்லயே பண்ண போறீங்களா?
ம் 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 இல்ல சார், ஹாட்ஸ்பாட் 1ல 4 கதை இருந்தது.
ஆமா,
அது போக அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் மேட்ரு ஒரு எக்ஸ்ட்ரா கதையா இருந்தது. 2ல வந்து 4, 5, 6 அப்படின்றது நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது சீக்வல் கிடையாது, எல்லாமே புது கதைகள் தான். ஆனா அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் ஆங்கிள் மட்டும் சீக்வலா இருக்கும் சார். ஸோ அது ஒரு யூனிவர்ஸ் மாதிரி.
இல்ல இப்ப இதுக்கு அப்புறமும் பண்றதும் அதே பேட்டர்ன்ல தான் பண்ணுவீங்களா? என்ன உங்க பேட்டர்னா இதுதான் அப்படிங்கிறது?
அது சஸ்பென்ஸ் சார்.
இல்ல, ஹாட்ஸ்பாட் மட்டும் இந்த பேட்டர்ன். ஹாட்ஸ்பாட் எனக்கு தெரிஞ்சு அது 4 3 4 5 பண்ணலாம் சார். ஏன்னா இன்னைக்கு சொசைட்டில அவ்வளோ விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு. இது ஒரு அதுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்மா வச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு மற்ற கதைகள்லாம் அவர் வச்சிருக்கிறாரு. நான் கேட்டேன் ஒன் ஆஃப் the scripts ரொம்ப புதுசா இருந்தது எனக்கு அதுவும். ஸோ வேற கதை வச்சிருக்காரு. பட் மேபி ஹாட்ஸ்பாட் இந்த ஸ்டைல்ல இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் தோணும்.
விஷ்ணு விஷால் இங்க இங்க விஷ்ணு இங்க இருக்கேன்.
இதுல யார் யாரெல்லாம் நடிக்க போறாங்க?
இல்ல இல்ல, அது ஒவ்வொருத்தரா நாங்க ரிவீல் பண்ணுவோம் மேம். ஆமா, இப்போதைக்கு வெறும் 2 அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான்.
Sir sir
actually உங்க கட்டா குஸ்தியும் சரி ஹாட்ஸ்பாட்டும் சரி கொஞ்சம் சைலண்டாவே வந்து ஃபெமினிசம் நல்லாவே பேசுச்சு. ஈவன் ஹாட்ஸ்பாட் வந்து நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுச்சு. ஆனா இங்க ரெண்டு விதமான ஆடியன்ஸ் இருக்காங்க. ஒண்ணு ஃபெமினிசம் பேசுனா அப்ளாஸ் அண்ட் அப்ரிசியேஷன் வர கேங், இன்னொரு கேங் டோட்டலாவே வந்து ஃபெமினிசம் பேசாதீங்க, பேசுனா எதிர்ப்போம், அதை விட முக்கியமா எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க பெண்கள், என்ன ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க ஃபெமினிசம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஈவன் ஹாட்ஸ்பாட்டை பத்தி நாங்க பேசும்போதே எங்க சைட்ல ஒரு ரெண்டு பிரிவா தான் பேசணும். ஒரு செட் வந்து ஃபெமினிசம் பேசாத, நல்லா தானே இருக்கீங்க, சுதந்திரமா தானே இருக்கீங்க, சுதந்திரமா தானே இருக்கீங்கன்னு வந்துச்சு. ஸோ இப்போ ஹாட்ஸ்பாட் 2 நீங்க கொண்டு வந்துட்டீங்க. நீங்க இந்த மாதிரியான நெகட்டிவ் அல்லது எதிர்மறை ஃபெமினிசம் பேசாதீங்கிற மாதிரியான கருத்துக்களை சந்திச்சீங்களா ரெண்டு பேருமே? ஏன்னா அவரும் வந்து கட்டா குஸ்தியில ஃபெமினிசம் பேசியிருப்பாரு.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல ரெண்டு விதமான இது இருக்காங்க செக்ஷன். அது வந்து நீங்க பிரஸ் அண்ட் மீடியால சொல்றீங்களா இல்ல ஆடியன்ஸ் மத்தியில சொல்றீங்க? ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்கிறாங்க.
ரெண்டு பக்கமே என்னோட, அதாவது நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறேன். என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயும் இருக்காங்க, ஈவன் மீடியா சைட்லயுமே பேசுனாங்க.
ஓகே ஓகே,
ஸோ இதை நான் கேட்க, உங்களுக்கு அந்த மாதிரியான வந்துச்சா? நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க, பண்ண போறீங்க?
ஒரு விஷயத்தோடும் போது அதோட பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. சி பேலன்ஸ் எப்போ வரும் அப்படின்னா இன்னொரு விஷயத்த எக்ஸ்ட்ரீம் பண்ணாதான் அதுக்கப்புறம் அது பேலன்ஸ்ல வந்து நிற்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த extreme situation we have to keep talking about it, we have to keep showing it. அது சில பேருக்கு போய் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதை தொடர்ந்து பண்ணும்போது தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பேலன்ஸ்னு ஒன்று வரும். ஸோ I think இது ஒரு பேலன்சிங் டைம் தான் இது ஃபார் விமென் டு சி. அதே மாதிரி ஃப்ரீடம்ங்கிறது ஃபெமினிசம் அது கிடையாது. According to me freedom feminism is completely different. It's equality.
Equality is not freedom. Equality is restricting each other also. So for me that is feminism.
Sir, நீங்க வந்து விக்னேஷ் கார்த்திக் மட்டும்தான் கதவை திறந்து வச்சிருக்கீங்களா, இல்ல புதுசா வரக்கூடிய டைரக்டர்ஸ்க்கு திறக்கிறீங்களா, ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கூட?
இல்ல, எல்லாருக்கும் சார், எல்லாருக்கும் சார், எல்லாருக்கும் கண்டிப்பா வந்து we are looking forward to produce more films. அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்னொரு ப்ரொடியூசரா தொடர்ந்து வந்து கண்டென்ட் கொடுக்கணும். ஒரு ப்ரொடியூசர் தொடர்ந்து நல்ல கண்டென்ட் கொடுத்தாதான் அடுத்த கொலாபரேஷன்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ என்னோட ஃபோக்கஸ் இப்போதைக்கு நானு என் தம்பி படங்கள், அதை மட்டும் next 3-4 films back to back நான் கரெக்டாக நான் கொடுத்துட்டேன்னா, அப்போ இப்போ இதை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய படம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ கரெக்டான பட்ஜெட்ஸ்ல கரெக்டான ஆர்டிஸ்ட் வச்சு கரெக்டான கான்டென்ட் பண்ணுங்கிறது என்னோட ஆசை. ஸோ நிறைய பேருக்கு அது ஓப்பன் தான் சார். துரை வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி கதைகள் கேட்டுட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரி யார் அப்ரோச் பண்ணாலும் மீட் பண்ணிட்டு தான் இருக்கும்.
அதே போல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய நீங்க வந்த படமே கபடியில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணீங்க, அப்புறம் கிரிக்கெட்.
ம் ம்
ஸோ இப்போ பாத்தீங்கன்னா விக்னேஷ் போகத் வந்து இதுவாயிருக்காங்க. அந்த மாதிரியான ஸ்டோரிஸ் வந்தா எடுப்பீங்களா?
அதான் சார், ஸ்போர்ட்ஸ் படங்கள் என்னைக்குமே எனக்கு ஒரு ஆசை இருக்கு. பட் என்ன சார், தொடர்ந்து பண்ணாலும் நான் அதனால இந்த வாட்டி சிசிஎலும் ஆடல. என்னன்னா எல்லாரும் திருப்பி திருப்பி எனக்கு ஸ்போர்ட்ஸ் பர்சனாவே பாக்குறாங்க. நான் சினிமாக்கு வந்துட்டேன், அதை விட்டேன், அது ஓகே, உள்ள இருக்கு, நம்ம கூட இருக்கு. பட் I want to கொஞ்சம் அந்த மைண்ட் செட்டை மாத்தணும். I'm now an actor and now I'm producer. So அந்த மைண்ட் செட்ல இருக்கணுங்கிறத maybe I might not do sports too often at the moment. ஃபியூச்சர்ல கண்டிப்பா எனக்கு நல்ல கதைகள் வரும்போது கண்டிப்பா ஸ்போர்ட்ஸ் திருப்பி தொடுவேன்.
விக்னேஷ் ப்ரோ, விக்னேஷ் ஜென்ரலாக வந்து
விஷ்ணு சார், இங்க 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 பாருங்க. விஷ்ணு இங்க பாருங்க.
சார் சார்
இந்த கூட்டணியில சேருவதற்கு எந்த விஷயம் உங்களுக்கு தூண்டுகோலா இருந்துச்சு?
இல்ல சார், எனக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அந்த ஃபர்ஸ்ட் கதையோட பிரசன்டேஷன் தான் சார். ஏன்னா அண்ட் அவரோட கட்ஸ் தான் சார். உண்மையா சொல்லணும்னா அந்த பிரஸ் மீட்ல சொன்னார்ல, இந்த படம் பிடிக்கல செருப்பால் அடிக்கன்னாரு, அந்த கட்ஸ் தான் எனக்கு பிடிச்சது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமா வேர்ல்ட்ல கொஞ்சம் கட்ஸியா இருக்கணும் சார். அந்த கட்ஸ் வந்து என்ன அட்ராக்ட் பண்ணுச்சு. சரி, அப்படி என்ன பண்ணிருக்க போறான்னு பார்க்கும்போது நான் சர்ப்ரைஸ் ஆனேன். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு தெரியும், நீங்க எல்லாரும் பார்த்துட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டீங்க, அது மீறியும் நான் சர்ப்ரைஸ் ஆனேன். ஸோ எனக்கு அந்த விஷயம் தான், ஓகே நம்ம விக்னேஷ் கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்கு அப்படிங்கறத நான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைச்சேன் சார்.
விக்னேஷ் ப்ரோ, ஜென்ரலாகவே படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா பார்ட் 2னா ஜஸ்ட் 2 தான் வச்சிருப்பாங்க. நீங்க வந்து டைட்டில்லே டூ மச் அப்படி வச்சிருக்கீங்க. ரசிகர்கள் பார்த்துட்டு டூ மச் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி கணிச்சிட்டு வச்சிருக்கீங்க.
இல்ல, 2ன்னு சிம்பிளா வைக்க நான் ஜிகர்தண்டா வந்து XXL வச்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வெறும்னே 2ன்னு வைக்காம இன்ட்ரெஸ்டிங்கா என்ன வைக்கலாம் அப்படின்ற தாட்ஸ் வந்துட்டு இருந்தது.
இல்லை, நீங்க ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் பண்ணிட்டீங்க இல்லையா? ஸோ it's two மச்சா இருக்குமோ அப்படிங்கிற ஃபீல் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு
டூ மச்சா இருக்கும் தான் நினைக்கிறேன். அதை நீங்க பார்த்துட்டு 3 மச்சா இருக்கா 4 மச்சா இருக்கான்னு நீங்க சொல்லுங்க.
போன வாட்டி அவ்வளோ இருக்காதுன்னு நினைச்சாரு, ரொம்ப டூ மச் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வாட்டி அவரே சொல்லிட்டாரு டூ மச்சா இருக்குமோ பாத்துக்கோங்கன்ட்டு.
ஓகே மச்சி.
விஷ்ணு சார், சார் இங்க, சார் இங்க தமிழ் சினிமாவில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்ல வந்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு.
சொல்லுங்க.
ப்ரொடியூசர்ஸ் வந்து நடிகர் சங்கத்தை குறை சொல்றதும், நடிகர் சங்கம் வந்து ப்ரொடியூசர்ஸை குறை சொல்றதும், இந்த மாதிரி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அஸ் அ நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் நீங்க இருக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி நீங்க பாக்குறீங்க? இதுக்கு என்ன சொல்லுங்க?
ரெண்டுமே நானா இருக்கிறதுனால எனக்கு ப்ராப்ளம் கம்மி, அதனால தான் ப்ரொடியூசர் பண்ணலாம்னு டிசைட் பண்ணேன். பட் சார், On a positive note என்னன்னா sir, cinema is going through change. சேஞ்சுங்கிறது constant. இப்போ நான் வர்ற டைம்ல பாத்தீங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபர்ஸ்ட் படம் மட்டும் தான் சார் நான் ரீல்ல பண்ணேன். அந்த ரீல் ஓடும் போது அந்த ஒரு 48 ஃப்ரேம்ஸ் ஓடும் போது ஒரு சவுண்ட் வரும் சார். அந்த pressure as an actor first படத்துலயே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதோட அந்த எராவே முடிஞ்சிருச்சு. செகண்ட் ஃபிலிம்ல இருந்து நான் டிஜிட்டலுக்கு மாறினேன். நம்ம டிஜிட்டல் ஃபில்ம் மேக்கிங்கா மாறிடுச்சு. நானும் டிஜிட்டல் படங்கள், டிஜிட்டல் கேமரா தான் நடிக்க ஆரம்பிச்சேன். அந்த சேஞ்சை வந்து we had to accept in terms of film making. ஏன்னா ஃபில்ம் மேக்கிங் மாறிடுச்சு அங்க. இப்போ ஒரு டைரக்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு டேக் தான் போவாருன்னா, இப்போ வந்து வேற வேற ஆங்கிள் அதே விஷயம் எடுக்கிறாங்க. அது we had to adapt immediately. Luckily நான் ஒன் ஃபில்ம் ஓல்ட் தான், ஸோ என்னால் ஈஸியாக அடாப்ட் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வந்தது. இந்த ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வரும்போது எந்த டைரக்டரும் எந்த அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்கிற ஒரு விஷயம் வந்தது. அப்போ ஒரு வேவ் வரும்போது பாத்தீங்கன்னா again I had to adapt. திடீர்னு பாத்தீங்கன்னா என் லெவலோட படங்கள் நடக்கல, ஐதர் கம்மி பட்ஜெட்ல நடந்தது, ஏன்னா ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸ் வந்துட்டாங்க, ஆர் பெரிய லெவல் நடந்தது. அப்போ திருப்பி வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஸ்மால் பட்ஜெட்குள்ள போனேன். முண்டாசுப்பட்டி, இன்டர்நெட் ஆலை, திருப்பி பாத்தீங்கன்னா அதை அடாப்ட் பண்ணேன். ஸோ இந்த அடாப்டிங்கிற ஒரு விஷயம் வந்து we have to keep doing in cinema in the world. என்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல லாஸ்ட் 4-5 இயர்ஸ்ல ஓடிடி பயங்கர டாமினேட் ஆயிட்டாங்க சார். ஓடிடி வியூவிங் டாமினேட் ஆனதுனால சினிமாவோட பிசினஸ் மாடலே மாறிச்சு சார், வியாபாரமே மாறிச்சு, அண்ட் வியூவர்ஷிப் மாறிச்சு. All over country world viewership இருக்கு, பட் தியேட்டருக்குள்ள வர்ற ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க. அந்த மைண்ட் செட் மாறி இருக்கு. ஸோ இந்த ஹோல் சினாரியோ மாறும்போது பிசினஸ் மாடல் மாறினதுனால நிறைய விஷயங்கள் மாறணும் பேக் எண்ட்ல. அதுதான் இப்போ நடக்குது. என்னோட சீனியர் ஆன நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இன்னைக்கு பேசி ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்கிறத நான் நம்புறேன். But change is needed. As a producer நான் இன்னைக்கு ஒரு விஷயம் நான் தொடறேன்னா எனக்கே தலை சுத்துது, இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ பட்ஜெட்ஸ் இருக்கு, இவ்வளோ செலவாகுது அப்படின்னு. ஆஸ் அன் ஆக்டர் நான் போகும்போது எனக்கு என்னோட பிசினஸ் மாடல் புரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் இடிக்குதுன்னா நான் வந்து ஓகே வாங்க சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி ஒரு பிசினஸ் மாடலை மாத்துறேன். இப்படி இப்படி படம் ஓடிச்சுன்னா எனக்கு இவ்வளவு கிடைக்கும், இல்லைன்னா இப்படி பண்ணலாம். இது I am ready to do it. But change doesn't happen from me, change happens from the top always. So I only I'm expecting and hoping Ki everybody at the top அவங்க எல்லாரும் ஒண்ணுக்கு வந்து ஒரு பிசினஸ் மாடலை மாத்தினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அண்ட் இண்டஸ்ட்ரி இன்னும் ஃபிளரிஷ் ஆகும். அண்ட் இந்த இண்டஸ்ட்ரி ஃபிளரிஷ் ஆச்சுன்னா entertainment is always going to be there and a lot of people will get work and livelihood, and we all are dependent on the business model. So this is my thinking.